பார்த்ததுல சந்தோஷமாக இருக்குது. போன வாரம் வந்திருந்தீங்க, இந்த வாரமும் வரீங்க. இதே மாதிரி வாரம் வாரம் வாங்க, உங்களுக்கு தேவையான வார்த்தைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம எந்த தலைப்பை பற்றி இன்னைக்கு நம்ம தேவ செய்தியை நம்ம தியானிக்க போகிறோம்னா, பொறுமை. பொறுமைன்ற ஒரு தலைப்பில் தான் இப்போ நம்ம தேவ செய்தியை வந்து இப்போ நம்ம தியானிக்க போகிறோம். எடுத்தவர்கள் வாசிங்க. எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 5-லிருந்து 5ஆம் வசனம்.
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்றார்கள். அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள்.
வந்து அடிமையிலேருந்து விடுவிச்சு அவர் கானான் தேசத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அங்கேருந்து விடுவிச்சு கூட்டிகிட்டு வர்றாரு. அப்போது அந்த இடத்துல வந்து அவர் அந்த செங்கடலை பிளந்து அந்த அற்புதங்களெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல இருந்து வந்து அவங்க வனாந்திரத்தில் வரும்போது ஜனங்கள் கேட்குறாங்க, எங்களுக்கு சாப்பாடு இங்கே ஒழுங்காக இல்லை, எங்களுக்கு பசிக்குது, சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க தேவனை வந்து முறுமுறுக்குறாங்க, அவங்க தேவனை வந்து குறை சொல்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் இல்லை, மோசே சாப்பாடு தராமலும் இல்லை, தேவன் சாப்பாடு தராமலும் இல்லை. ஆனால் இவங்க வந்து எங்களுக்கு சாப்பாடு இல்லை, சாப்பாடு எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் இஸ்ரவேலில் நாங்கள் வந்து எகிப்தில் இருந்திருந்தா கூட எங்களுக்கு வந்து வெள்ளை பூண்டு வெங்காயம் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை நான் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்திருப்போம். இங்கே வந்து என்னை ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து தேவனை வந்து குறை சொல்கிற மாதிரி பேசிட்டாங்க. அதனால் தேவன் வந்து இவங்களுக்கு என்ன வந்து தண்டனை கொடுக்குறாருன்னா, சர்பத்தை, கொள்ளிவாய் சர்பம்ன்ற அந்த விஷம் நிறைஞ்ச பாம்பை வந்து அனுப்பி விடுறாரு. அந்த பாம்பு வந்து இந்த கூட்டத்தில் இருந்தவங்கள கடிச்சு அந்த நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க. அதுதான் இந்த வசனத்தில் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த வசனத்துல இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்கிறோம்னா, இங்கே வந்து அவங்க வந்து குறை பேசிட்டாங்க அப்படின்னா என்னன்னா, அவங்க பொறுமையாக இல்லை, ஃபஸ்ட்டு அவசரப்படுறாங்க. அவங்க சாப்பாடு வந்து கிடைக்குது, ஆனாலும் அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அவசரப்பட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்.
ஆனால் வந்து அவங்க கானானுக்கு போயிருந்தா அந்த இடத்துல அவங்க பாலும் தேனும் ஓடுகிற தேசம் அது. அந்த இடத்துக்கு போயிருந்தா அவங்க என்ன நினச்சாங்களோ அது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிருக்கும். ஆனால் இவங்க அந்த பிரயாணத்தில் அந்த டயர்டில் இவங்க வந்து ஏசப்பாவை தேவனை வந்து குறை சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க பொறுமையாக இருந்திருந்தா இவங்களை நிறைய பேர் வந்து மறிச்சிருக்க மாட்டாங்க. அப்போது அந்த 40,000த்திற்கும் மேற்பட்ட பேர் தான் மோசே வந்து இந்த இடத்துல இருந்து கூட்டிகிட்டு போகிறாரு, எகிப்துல இருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ 40,000 பேருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு தேவைப்பட்டிருக்கும். அப்போ அது எல்லாத்தையும் மோசே வந்து பார்த்து எல்லாத்துக்கும் கொடுக்கும் போதே இவங்க வந்து எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல, பத்தலை, சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு அவங்க சொல்லிடுறாங்க. அவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கானானுக்கு போயிருந்தா அவங்களுக்கு நல்ல உணவு கிடைச்சிருக்கும், நல்லா பாதுகாப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க வந்து அந்த பொறுமையை இல்லாமல் அவங்க பொறுமையை இழந்துட்டு அவங்க வந்து எங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேவனை முறுமுறுக்கிறாங்க. இப்போது முதலாவது இதில் வந்து அவங்க பொறுமையாக இல்லை, அதனால தான் இப்போ விஷயம். இவங்க பொறுமையாக இருந்திருந்தா இவங்கள நிறைய பேர் மறிச்சிருக்க மாட்டாங்க, இவங்கள பாம்பும் கடிச்சிருக்காது, தேவன் வந்து இந்த கட்டளையை கொடுத்துருக்க மாட்டார், பாம்புகளை அமுச்சு விட்டுருக்க மாட்டார். இவங்க வந்து அந்த பொறுமையாக இல்லாத அந்த டயர்ட்னஸ், அந்த சாப்பாட்டினுடைய அந்த இது, அந்த அருமையினால அவங்க வந்து அவங்க பொறுமையை இழந்து அவங்க அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனாலும் சாப்பாடு கிடைக்காம இல்லை, ஆனாலும் இவங்க பொறுமையை இழந்து இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இதில் இப்போது நம்ம ஜனங்களே வந்து இப்போ ஒரு கல்யாணத்தை, இப்போது ஒருத்தர் வீட்டில் அவங்க பொண்ணு வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணாமல் இருக்குது, கல்யாணம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அப்போது வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணல, இன்னும் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லும் போது அவங்க மற்றவங்க சொல்கிற அந்த இதுவுனாலேயே அந்த அவங்க அந்த அவமானத்தினாலேயே அவங்க ஏதோ ஒரு பையனை பார்த்து சீக்கிரம் மண்டபத்தை புக் பண்ணி எல்லாத்தையும் சீக்கிரம் சீக்கிரமாக அவசர அவசரமாக செஞ்சு விட்றதுனால கல்யாணம் நடந்துடும், அவங்களுக்கு பேர் கிடச்சிரும், கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டான்னு அவங்க அந்த சந்தோஷமாக ஆயிடுவாங்க. ஆனால் அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த பையனுக்கு ஏதாச்சும் கெட்ட பழக்கம் இருக்கும், அவன் ஏதாச்சும் கெட்ட பழக்கத்தில் மாட்டியிருப்பான், ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். அதனால அந்த பொண்ணுடைய வாழ்க்கை பாதிப்பாக இருக்கும். அவங்க பொறுமையாக மற்றவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க பொறுமையாக இருந்து தன்னுடைய பொண்ணுக்கு அவங்க பொறுமையாக தேடி மாப்பிள்ளை தேடி அவங்க பொறுமையாக அது எல்லாத்தையும் நிறுத்தி யோசித்து அது செஞ்சுருந்தா அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணு நிம்மதியாக அவங்க கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி இவங்க அந்த யோசிச்சுருந்துருக்கலாம். இவங்க நம்ம கொஞ்ச நேரம், நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தானே நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், கொஞ்ச நேரம் தானே இப்போ நம்ம பிரயாணம் செய்ய போகிறோம், நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளுக்கு கானானுக்கு போயிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குமே, இப்போ நம்ம போகிற வரைக்கும் தானே, இப்போ நம்ம பயணத்தை வரைக்கும் தானே நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு இருந்தாங்கன்னா இவங்கள இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்க மாட்டாங்க. தேவனும் அந்த பாம்பை அனுப்பிச்சி விட்டுருக்க மாட்டார். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து அவசரப்படுறோம், பொறுமை இல்லாமல் இருக்கிறோம். இப்போது நம்ம ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிட்டோம்னா பட்டுன்னு நினச்சா நம்ம கட்டணும்னு நினச்ச உடனே கட்டிட முடியுமா? நம்ம யோசிக்கணும். ஃபஸ்ட்டு இடம் வாங்கணும், தேவையான மெட்டீரியல் எடுக்கணும், பிளான் பண்ணணும், எந்த மாதிரி கட்டணும், என்ன மாதிரி பெயிண்ட் அடிக்கணும், என்னென்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ எப்படி நம்ம உலக காரியத்தில் நம்ம வந்து ஒரு சிலர் வந்து அதை பொறுமையாக யோசித்து செய்கிறதுனால அவங்களுக்கு பின்னாடி வந்து அந்த அவங்க செய்ய வேண்டிய விஷயம் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. அதை அவங்க பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கிறாங்க. ஆனால் இந்த எகிப்து ஆனால் வந்து இந்த இஸ்ரவேலர்கள் வந்து அவங்க பொறுமையாக இல்லை, அவசரப்பட்டுறாங்க. அதனால் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து அந்த இடத்துல முடிஞ்சு போகிற அந்த இடத்துல அந்த பாம்பு கடிச்சு. நம்மளும் வந்து நிறைய பேர் வந்து பொறுமையாக நம்ம யோசிக்க மாட்டோம். நிறைய விஷயத்துல ஏனோ தானோன்னு சொல்லிட்டு யோசிச்சு இது பட்டுன்னு இது ஒன்று செய்யணுமா யோசிச்ச உடனே நம்ம செஞ்சிடுறோம். அதை பொறுமையாக நம்ம யோசிக்கணும், இது நல்லதா கெட்டதா, நம்மளுக்கு தேவையானதா இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம யோசித்து நம்ம செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த விஷயம் வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம வந்து அது ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்காமல் அதை வந்து நம்ம செஞ்சிடுறதுனால எப்படி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து நிறைய பேர் உயிர் விட்டாங்களோ அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த காரியம் கிடைக்காம போகும். அந்த காரியம் வந்து நம்மளுக்கு நடக்காமல் போயிடும். அந்த காரியத்தினுடைய ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு கிடைக்காது. எது செஞ்சாலும் நம்ம பொறுமையாக யோசித்து செய்யணும். இதே மாதிரி பைபிளில் வந்து யோனா கூட இருக்கிறாரு. அவர் வந்து ஏசப்பா வந்து அவரை வந்து நினிவே என்ற ஊருக்கு போக சொல்கிறாரு. அந்த ஊரில் நிறைய பாவமாக இருக்குது, பாவம் பெருகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினிவேக்கு போக சொல்கிறாரு. ஆனால் யோனா வந்து இல்லை, அங்கே போனால் எனக்கு ஆபத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் தர்சீசுக்கு போகிறாரு. தேவன் சொன்ன ஊருக்கு போகாமல் அவர் வந்து தர்சீசுக்கு வேற ஊருக்கு போயிடுறாரு. அவர் யோசிக்கல, தேவன் ஏசப்பா சொல்கிறாரு நம்ம செய்யணும், அங்கே போய் நம்மளுக்கு எந்த பிரச்சனை ஆனாலும் நம்ம ஏசப்பா நம்மளை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கவே இல்லை. அவர் அந்த டைமில் இங்கே போனால் எனக்கு ஏதாச்சும் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தர்சீசுக்கு போயிடுறாரு. ஆனால் அப்படி போகும்போது அந்த கப்பலில் போகும்போது என்ன ஆகுது அவருக்கு? அந்த கப்பல் கொந்தளிப்பு, கடல் கொந்தளிப்பு ஆனதுனால அவரை வந்து கடலில் போட்டுடுறாங்க. கடலில் போட்ட அப்புறம் ஒரு மீன் வந்து முழுங்கிடுது. அப்போது இவர் அந்த டைமில் அவர் யோசிச்சு பொறுமையாக யோசிச்சிருந்தாருன்னா, ஏசப்பா நம்மளை இங்கே போக சொல்கிறாரு, நம்ம இங்கே போகலாம், நம்மளுக்கு என்ன நடந்தாலும் ஏசப்பா பார்த்துப்பாரு, நம்மளுக்கு பிரச்சனை வந்தாலும் நம்மளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஏசப்பா பார்த்துப்பாரு, நம்ம இங்கே போனால் நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தேவன் பார்த்துப்பாருன்ற அந்த யோசனையை அவர் பொறுமையாக யோசிச்சிருந்தாருன்னா அவருக்கு வந்து தர்சீசுக்கு போய்க்கிருக்க மாட்டார். அந்த மீன் வயிற்றுலேயே அவர் போகாமல் இருந்திருப்பாரு. நம்ம நிறைய பேர் கூட தேவன்கிட்ட நம்ம வந்து ஜெபிக்கிறத வந்து இப்போ நம்ம இப்போ ஒரு நிமிஷம், இப்போ நம்ம 2 நிமிஷம் ஜெபிக்கிறோம்னா எனக்கு இப்பயே கொடுத்துடணும், இப்போ எனக்கு இது வேணும், இப்போ நான் வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு இப்பயே கட்டி முடிச்சிடணும், இப்போ எனக்கு இந்த ஒரு விஷயம் எனக்கு இப்போ வேலை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறோம்னா நம்மளுக்கு உடனே வேலை கிடைச்சிருமா? இல்லை. நம்ம தேவன்கிட்ட கேட்கும் போது நம்ம பொறுமையாக இருக்கணும். நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் தேவன் வந்து அதை நம்மளுக்கு கொடுப்பாரு. நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு விஷயம் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதமாக பெரிய விஷயமா கிடைக்கும். இப்போ அவசரப்பட்டு ஒரு விஷயத்த வாங்குறதுக்கும் பொறுமையாக யோசிச்சு ஒரு விஷயத்த வாங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவசரப்பட்டு வாங்குறது நம்மளுக்கு நிலைக்காது.
ஆனால் நம்ம அதுவே பொறுமையாக இருந்து நம்ம பொறுமையாக கொஞ்ச நாள் யோசித்து அதுக்கான பணத்தை சேர்த்து வச்சு நம்ம வாங்கும் போது அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு நிலைக்கும். அவசரப்பட்டு ஒரு வீடு கட்டுறது வந்து மழை காலத்தில் ஒழுக ஆரம்பிச்சிடும், ஏதாச்சும் காற்று புயல் வந்துச்சுன்னா அதெல்லாம் பிரச்சனை ஆகும், வீடு வந்து இடிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவே நம்ம பொறுமையாக யோசித்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு நம்ம அந்த வீடை கட்டும் போது நம்மளுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இந்த யோனா வந்து யோசிக்கலை, இஸ்ரவேல் ஜனங்களும் யோசிக்கலை. அவங்க வந்து பொறுமையாக இழந்துட்டாங்க. அவங்க பொறுமையாகவே இல்லை. அவங்க பொறுமையாக இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய பேர் உயிர் விட்டுருக்க மாட்டாங்க. ஆபிரகாம் கூட அவரும் வந்து ஏசப்பா வந்து அவருக்கு 75வது வயசுல தான் அவருக்கு தேவன் வாக்கு கொடுக்குறாரு, இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வாக்கு கொடுக்குறாரு. ஆனால் அவர் வந்து அந்த 100வது வயசுல தான் அவருக்கு வந்து குழந்தை பிறகுது. அப்போது 75லேருந்து 100னா 25 வருஷம் அவர் வந்து பொறுமையாக இருந்திருக்காரு. தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ பொறுமையாக இருந்திருக்காரு. அவர் வந்து அவரும் முறுமுறுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க, தேவனை குறை பேசியிருந்தாங்கன்னா ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணி ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணி எனக்கு ஏசப்பா நீங்கள் சொன்னீங்களே இன்னும் எனக்கு கிடைக்கல, இன்னும் எனக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவருக்கும் குழந்தை பிறந்திருக்காது. அவருடைய பேர் இப்போது பைபிள் இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அவர் அந்த மாதிரி பொறுமையாக இருந்ததுனால தானே இப்போ இந்த தலைப்பில் உங்களுக்கு நான் அவரை பற்றி நான் இப்போ பேசுகிறேன். அப்போது அவர் அந்த மாதிரி இருந்தது அவருக்கு இருந்த காரணத்தினால தானே இப்போ அவரை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். அவர் எப்படி அந்த இடத்துல அவர் பொறுமையாக இருந்தாரோ நம்மளும் அதே மாதிரி பொறுமையாக இருக்கணும். அந்த உலகத்தில் இந்த பழமொழி கூட இருக்குதுல்ல, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பழமொழி இருக்குதுல்ல. அதே மாதிரி நம்மளும் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கான காரியங்கள் கிடைக்கும். நம்ம பொறுமையை இழந்துட்டோம்னா, நம்ம வந்து பொறுமையாக இல்லாமல் ஒரு காரியத்தை செஞ்சோம்னா நம்மளுக்கு அந்த காரியம் வந்து நிலைக்காது, ஆசீர்வாதமாகவும் இருக்காது. நம்ம பொறுமையாக எது செஞ்சாலும் யோசித்து நிதானமாக செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஆசை அந்த காரியம் வந்து நிலைக்கும். எடுத்து ஒரு வாசிங்க வசனத்தை. பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
காரியத்தின் துவக்கத்தைப் பார்க்கிலும் அதின் முடிவு நல்லது. பெருமையுள்ளவனைப் பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன்.
தேவனே எப்படி சொல்றாருங்க, பெருமையா இருக்கிறவனை விட பொறுமையா இருக்கிறவன் தான் உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல இப்ப நம்ம பார்க்கிறோம். நம்ம வந்து பெருமையா இருக்கிறத விட இப்ப நம்ம ஒரு சில விஷயத்த வந்து நம்ம யோசிக்காம நம்மளுடைய புகழுக்காக நம்ம செஞ்சிடுறோம். இது இருந்தா நம்மள 4 பேர் இந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்காம நம்ம புகழ் காட்டுறதுக்காக நம்ம அவசரப்பட்டு செய்யறோம். ஆனா நம்ம பொறுமையா இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து தேவனுடைய பார்வைக்கு நம்ம உத்தமனாக இருப்போம். நம்ம அவசரப்படும் போது நம்மளுடைய பொறுமை இல்லாமல் இருக்கும்போது நம்ம தேவனுடைய பார்வையில வந்து உத்தமனாக இருக்க முடியாது. நம்ம வந்து தேவனுடைய பார்வையில உத்தமனாக இருக்கணும்னா நம்ம பொறுமையா இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பொறுமையா இல்லாமல் இருக்கிறதே அது ஒரு கெட்ட பழக்கம் தான். நம்ம வந்து பொறுமையா இருக்கணும், எப்பவுமே அவசரப்படக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்ம அந்த டைம்ல நம்ம யோசிச்சு நம்ம சொல்லிடக்கூடாது, பேசிடக்கூடாது பட்டுன்னு. நம்ம பொறுமையாக பாவம் செய்யறது எப்படி, ஒரு தப்பு செய்யறது எப்படி பாவமோ, பொறுமையாக இல்லாமல் இருக்கிறது அது ஒரு பாவம் தான். அந்த மாதிரி நம்ம பொறுமையாக இருக்கணும்.
நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் தேவனுடைய பார்வைக்கு நம்ம உத்தமனாக இருக்க முடியும். இப்போ நிறைய வாலிபர்கள் வந்து இந்த வயசுல பொறுமையாக இருக்க மாட்றாங்க. அவசரப்பட்டு நிறைய விஷயத்தை செஞ்சுட்டு பின்னாடி வந்து அதற்கான பலன் அனுபவிக்கிறாங்க. பின்னாடி வந்து கஷ்டப்படுறாங்க. இதை நான் அப்பயே யோசிச்சிருக்கணும், அப்பயே இதை நான் செஞ்சுருந்தா நான் இந்த டைமில் இப்போ வந்து நான் கஷ்டப்பட்டுருக்க மாட்டேன், அப்பயே யோசிச்சிருந்தா இந்த பிரச்சனையில நான் மாட்டியிருக்க மாட்டேன், அப்பயே நான் பொறுமையாக யோசிச்சிருந்தா இந்த பாவத்தில் நான் போய் விழுந்திருக்க மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னதுனால இந்த பாவத்தில் நான் போய் விழுந்துட்டேனே, யோசிக்காமல் இதை நான் போய் செஞ்சுட்டேனே, என் பொறுமையை இழந்து இதை நான் செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாலிபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த அவங்கள மாதிரி நம்ம இல்லாமல் நம்ம பொறுமையாக இருக்கும்போது எந்த பாவ காரியத்தில் விடாமல் தேவனுக்கு பரிசுத்தமாக இருந்து இந்த வசனத்தில் எப்படி பொறுமையாக இருக்கிறவன் தான் தேவனுக்கு உத்தமன் அப்படின்னு சொல்றாரு. எத்தனையோ வந்து நடிகர்களை காட்டிலும் பணக்காரங்களை காட்டிலும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களை காட்டிலும் தேவனுக்கு வந்து பொறுமையாக இருக்கிறவங்க மட்டும்தான் பிடிக்கும். அவருக்கா தேவனுக்கு பொறுமையாக இருக்கிறவங்க மட்டும்தான் உத்தமனாக இருக்க முடியும். அவர் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் சொத்து எவ்வளோ வச்சுருந்தாலும் அவருக்கு தேவன் உத்தமனாக இருக்க முடியாது, தேவனுடைய பார்வைக்கு இருக்க முடியாது. நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து உத்தமனாக இருக்க முடியும். நம்ம தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்கும் போது கூட நம்ம வந்து அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னா நம்ம வந்து கேட்டுட்டு பொறுமையாக இருக்கணும். ஏற்ற காலத்தில் தேவனே நம்மளுக்கு தருவார். எப்படி வந்து ஆபிரகாமுக்கு 75 வயசுல கொடுத்த வாக்குத்தத்தத்தை 100வது வயசுல அவர் நிறைவேற்றினாரோ அந்த அளவுக்கு அவர் பொறுமையாக இருந்தது போல நம்மளும் தேவன் சமூகத்துல ஒரு விஷயத்தை கேட்கும் போது பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் அவருக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குற பலன் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கிறது, நல்லதாகவே கிடைக்கும், நல்ல ஆசீர்வாதமாகவே கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னன்னா, நீங்கள் வந்து தேவனுடைய சமூகத்தில் இருக்கும்போது தேவன்கிட்ட நீங்கள் ஜெபிக்கும் போது நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்கும் போது நீங்கள் கேட்டுட்டு பொறுமையாக இருக்கணும். நீங்கள் திருப்பி திருப்பி இது கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே முறுமுறுத்தாங்களோ அந்த மாதிரி நீங்களும் எனக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முறுமுறுத்தீங்கன்னா உங்களுக்கும் ஏசுப்பா அவங்களுக்கு எப்படி அந்த சர்ப்பத்தை விட்டு கடிக்க வச்சாரோ அவங்க செத்தாங்களோ அந்த மாதிரி நீங்கள் சாக மாட்டீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் நிறைய வரும், போராட்டங்கள் நிறைய வரும். உங்களுக்கு அந்த நீங்கள் கேட்ட விஷயம் கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போயிடும். அப்போனா நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்குறீங்கன்னா அது பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கும். எல்லாரும் அப்படியே கண்களை மூடி தேவன்கிட்ட அப்படியே ஒப்பு கொடுப்போம். உங்களை ஸ்தோத்திரம் ஏசப்பா. உங்கள் சமூகத்தில் ஏசப்பா நாங்கள் முட்டி போட்டு ஏசப்பா நாங்கள் ஜெபிக்கும் போது ஏசப்பா நாங்கள் பொறுமையாக இருக்கணும் ஏசப்பா. நிறைய காரியங்களில் நாங்கள் பொறுமையை இழந்து ஏசப்பா, நிறைய இடத்துல ஏசப்பா நாங்கள் அவமானப்படுறோம் ஏசப்பா, அசிங்கப்படுறோம் ஏசப்பா. நாங்கள் அது காரணம் இல்லாமல் ஏசப்பா எப்படி ஏசப்பா பொறுமை இல்லாமல் நாங்கள் செய்கிற விஷயத்தினால தான் ஏசப்பா நம்ம யோசிக்காமல் நிதானமாக இல்லாத இடத்துல தான் ஏசப்பா நாங்கள் அசிங்கப்படுறோம். நாங்கள் பொறுமையாக இருக்கணும் ஏசப்பா. எல்லாரும் ஒப்பு கொடுங்க ஏசப்பா, நாங்கள் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் எப்படி பொறுமையாக இருந்தீயோ, உங்களுக்கு எப்படி ஏசப்பா எத்தனை பாடுகள் வந்தாலும் சிலுவையிலே அடிக்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தீரோ, நிறுத்தி யோசனை பண்ணியிருந்தீங்களோ அதே மாதிரி நாங்களும் ஏசப்பா பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களை ஒப்பு கொடுங்க.